வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ்க்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்க போகிறீங்க. அதோட கூட சேர்ந்து வீட்டு வேலைங்களையும் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு எழுந்தேங்க. இன்றைக்கி நான் எழுந்து சாணி எடுத்துன்னு வந்து சாணி தெளிச்சுட்டு நல்லா பெருக்கிட்டு அதுக்கப்புறமா தாங்க அரிசி மாவு கோலப்பொடி ரெண்டும் கலந்து வச்சுருந்தேன். அதில் தான் நான் வந்து கோலம் போட்டேன். தோட்டத்தில் செடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலான்னு போனேங்க. அங்கே வந்து காகம் வந்து கத்துச்சுங்க. அதனால் காலையில் வடித்த சாப்பாடு கொஞ்சம் பிஸ்கெட் எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ எங்கள் செடியில் வந்து டில்லி கனகாம்பரம்னு சொல்லுவாங்க, மஞ்சள் கலர் கனகாம்பரம். அதுதான் இப்போ வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அது இப்போ தாங்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பூக்கும், ஒரு முழம் 2 முழம் பூக்கும். இப்போது எங்கள் வீட்டில் வாழைக்கன்று வச்சுருக்குறோம். அது நல்லா அழகாக வளர்ந்துடுச்சு. இது வந்து காட்டு மல்லின்னு சொல்கிறாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கு. இது வந்து ஜாதி மல்லி மாதிரியே இருக்குது, ஆனால் வாசனை அந்த அளவுக்கு இல்லை. இந்த செடி தாங்க இப்போ வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டிசம்பர் மாதம் தாங்க நிறைய பூங்க அழகாக பூத்துருக்கு, கலர் கலராக. அது தாங்க உங்ககிட்ட பறிச்சுன்னு வந்து இப்போ காட்டிக்கின்னு இருக்கிறேன். நான் வந்து லைவ் போட்டுன்னு தான் இருக்கிறேன், சைலண்ட் லைவு. உங்கள் யாருக்குமே தெரியாதா என்னன்னு தெரியல, நீங்கள் யாரும் வரல. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்க, ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பூச்செடிலாம் எவ்வளோ கலர் கலராக அழகாக இருக்குது பாருங்கள். அது வந்து மஞ்சள் கலரில் இருக்கிறது வந்து காட்டு பாவக்காய் பூ அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் வீட்டெல்லாம் பெருக்க போகிறேன். காலையில் வேலையை ஆரம்பித்து வீட்டெல்லாம் பெருக்கிட்டு சுத்தமாக பெருக்கிட்டு எல்லா குப்பையெல்லாம் வாரி எடுத்துன்னு போயிட்டு குப்பையில் கொட்டிட்டேங்க. இப்போ வந்து மாடுங்க மேய்ஞ்சிருக்கு, அதை தான் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பசு மாடு தான், பால் கறக்கிற பசு தான் இது. கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பேர் வந்து செவிலி கலர் சொல்லுவாங்க, செவிலி கலர் கார பசு. இது இப்போ வந்து நாங்கள் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து 1/4 கிலோ வெங்காயம், 1/2 கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கின்னு வந்து வச்சுட்டேங்க காலையிலேயே. இப்போ தண்ணி சுட வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து 1.5 கிலோ பாஸ்மதி அரிசி வாங்கின்னு வந்திருக்கிறேன். இந்த அரிசியில் தாங்க இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த அரிசியை வந்து 3 முறை கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஊற வைக்க போகிறேன். நல்லா தாங்க இருக்குது அரிசி, நல்லா பழைய அரிசி தான், வாசனையாக இருக்குது. பிரியாணி சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம்.
ஒரு 10 நிமிஷம் தாங்க ஊறணும், அதுக்கு மேலெல்லாம் ஊறக்கூடாது. ஒரு மாதிரி இருக்கும் சாப்பாடு. அதனால் 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் ஊறலாம். இப்போ வந்து நான் இதை 3 முறை கழுவுறேங்க. சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் இதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டேன், பெரிய வாணல் வச்சுட்டேன், எண்ணெயும் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இலை, பட்டை, சோம்பு எல்லாம் போட்டுக்கலாம். கசகசாலாம் சேர்க்கலைங்க. அப்புறமா வந்து இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்க்க போகிறேன். 1/4 கிலோ வெங்காயம் தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். 1.5 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ வெங்காயம் போட்டு நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலரில் வரட்டும், நல்லா வதங்கி வரட்டும் எண்ணெயிலேயே நல்லாயிருக்கும். வதக்கிட்டேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. அப்புறமா தக்காளி சேர்க்க போகிறேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ தக்காளி சேர்க்கலாம். 4 பச்சை மிளகாய் காரத்துக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்கு பிரியாணிக்கும் சேர்த்து இப்போ வந்து நம்ம உப்பு போட போகிறோம். உப்பு வந்து ஒரு கை அளவுக்கு போடுறேன் நான், திட்டமாக போடுறேங்க. கை அளவுலேயே தான் நான் இப்போ காட்டுறேன், எதுவுமே ஸ்பூன்லலாம் காட்டலை. கை அளவுக்கு தான் இப்போ வந்து உப்பு போட போகிறேன். இந்த அளவுக்கு தாங்க போட்டேன், கரெக்டாக இருந்தது. பிரியாணிக்கு சூப்பராக வந்துருந்தது. இப்போ வந்து 1.5 கிலோ அரிசிக்கு 1 கிலோ கறி தான் நான் இப்போ போட போகிறேன். இது வந்து கரம் மசாலா தூள், அப்புறம் வந்து பிரியாணி தூள், அப்புறம் சிக்கன் சில்லி பவுடர் போடுறேன். அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக போடுறேங்க. அவ்வளோதான் போடுறேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. காரத்துக்கும் கலருக்கும் தான் அந்த சில்லி பவுடர் சேர்க்குறேன். இப்போ வந்து இந்த 1.5 கிலோ கறியில் குழம்புக்கு தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு 1 கிலோ சிக்கன் மட்டும் இப்போ வந்து பிரியாணிக்கு சேர்க்க போகிறேன். இதுலேயே வந்து குழம்பும் வச்சுட்டு அதிலே ஒரு 10 பீஸ் எடுத்து சிக்கன் 65ம் செய்கிறேங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. அந்த தயிர் நல்லா எண்ணெயில் நல்லா சுருள வதங்கினா தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா தண்ணி விட்டால் மாதிரி ஆகிடும். இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா அந்த மசாலாவில் நல்லா வதங்கணும். நல்லா கூட சேர்ந்து நல்லா வதங்கி அது வந்து கொஞ்சம் வேகணும். முக்கால் வேக்காடு வேகட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வேக வைக்கலாம் எண்ணெயிலேயே.
சிக்கன் நல்லா வதங்கட்டும்னு வதக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். சுட வச்சிருக்கிற தண்ணியை சேர்த்துக்கிறோம். தண்ணி அளவுலாம் கரெக்டாக வைக்கணுங்க. இது நான் கரெக்டாக வச்சுட்டேன். நிறைய டைம் நான் பிரியாணி செஞ்சுருக்கிறேன். அந்த பழக்கத்தில் நான் தண்ணி கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கிறோம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா தான் அரிசி சேர்த்துக்கிறோம். 1 கிலோ அரிசி, 1 கிலோ சிக்கன் சேர்த்து நம்ம இப்போ வந்து தண்ணி அளவு பார்க்க போகிறோம். நல்லா கிளறி விட்டுக்கணும். அரிசி சிக்கன் எல்லாமே அப்படியே மிக்ஸ் ஆகிடணும். அப்போ தான் வேகும் போது மசாலாலாம் நல்லா அரிசியில் ஏறி இருக்கும். இப்போ வந்து இந்த ஜல்லி கரண்டி இருக்குது பாருங்கள், அதில் வந்து கால் கரண்டிக்கும் கொஞ்சம் மேலே முழுகணும் அந்த கரண்டி அந்த தண்ணியில். அப்போ தான் தண்ணி நம்ம கரெக்டாக வச்சுருக்குறோன்னு அர்த்தம். எங்கள் பூனைக்குட்டி பாருங்கள், இதெல்லாம் எதையும் கண்டுக்காமல் அழகாக தூங்குது பாருங்கள். இப்போ வந்து என் மாடு வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். மாடு கருப்பு கலர் மாடு பொங்கலுக்கு ரெடி பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ வந்து நல்லா மேய வச்சு இப்போ பொங்கலுக்கு சூப்பராக டிசைன் பெயிண்ட் அடித்து அவங்களுக்கு எல்லாமே பண்ணி சூப்பராக இருப்பாங்க. அன்றைக்கி நல்லா மேயிறாங்க. பால் கறக்கிற மாடு தாங்க இது. இப்போ வந்து பசங்கள்லாம் வந்து வாலிபால் கிரவுண்டில் விளையாடின்னு இருக்கிறாங்க. என்னை விடவே இல்லை மாடு, என் கூடவே இருந்ததுங்க அந்த மாடு, பசு மாடு. இப்போ வந்து இது அவங்க கன்றுக்குட்டி. இது வந்து பெரிய மாடு. கொம்பு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஆனால் இடிக்காத மாடுங்க இதெல்லாம், இடிக்கவே இடிக்காது. கன்றுக்குட்டிக்கு வந்து மேயிறாங்க. என்னை நல்லா பார்க்குது கன்றுக்குட்டி. கேமரா கிட்ட வந்துடுச்சுங்க, வந்து பார்க்குது அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள் கன்றுக்குட்டி. இப்போ வந்து சேடை கலக்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதம் தாங்க சேடை ஓட்டி இப்போ வந்து மண்ணை வந்து மக்க வைக்கிறாங்க. ஒரு வாரம் நல்லா மக்குங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஓட்டுவாங்க. இது வந்து டிராக்டர்லேயும் ஓட்டுவாங்க, மாடு வச்சும் ஓட்டுவாங்க. கலப்பை இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் மர கலப்பை, இப்போ வந்து இரும்பு கலப்பை இது இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ஏறு ஓட்டுற கலப்பை. 2 மாடு கட்டிட்டு காளை மாடு ஓட்டுவாங்க. இப்போ நான் வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டு இருக்கிறேன். துணியை காய வச்சுட்டேன். இப்போது அழுக்கு பாத்திரம்லாம் கழுவ போகிறேன். பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுருவேன். இப்போது பிரியாணியும் ரெடி பண்ணிட்டேன். பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. செம சூப்பராக பிரியாணி வந்திருக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது, சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க. தண்ணியும் கரெக்டாக இருந்தது, உதிரி உதிரியாக வந்திருந்தது. இப்போ வந்து இந்த பிரியாணி சூப்பராக வந்திருந்ததுங்க. இப்போ எங்கள் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு கொடுத்தேன், எல்லாருக்கும் கொடுத்தேன், எங்கள் மாமியார் மாமனார் எல்லாருக்குமே கொடுத்தேன். எல்லாருமே நல்லபடியாக சாப்பிட்டாங்க. அவ்வளோதான்.
சூப்பராக சமையல் பண்ணி முடிச்சிட்டோம் கிறிஸ்மஸுக்கு. இதுக்கு வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, சிக்கன் 65. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். Thank you. Bye.